ஒரு நியூ மெத்தடில் அரைச்சி விட்ட முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் Subashree, welcome to Suba Cookery. First ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, நாலஞ்சு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு சின்ன துண்டு பட்டை, கால் டீஸ்பூன் சோம்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், இப்போ ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நான் நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி குழம்பு வைக்கிறேன், அதனால இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நான் டைரெக்டாக குழம்புல வந்து முட்டையை உடச்சி ஊற்றாமல் ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் முட்டை உடையாமல் இருக்கும். நான் ஒரு அஞ்சு முட்டை வந்து உடச்சி குழம்புல சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன் நான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குழம்பு நல்லா கொதிச்சு முட்டை வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வரணும். முட்டை நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி புதினா தழை சேர்த்து ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா முட்டை குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த முட்டை குழம்பை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Suba Cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.